தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் எம்பி அவர்களின் ஆணைக்கு இணங்க மக்கள் மதசார்பினை காப்போம் எழுச்சி பேரணி களப்பணிகள் பின்வருமாறு. தொடர்ந்து போராளி தலைவரின் அறிவிப்புக்கு இணங்க ஒவ்வொரு கிளைகள் தோறும் சென்று ஆனந்திமேடு, சாத்தமங்கலம், அன்பில், திண்ணியம், மணக்கால் அண்ணா நகர், மணக்கால் அக்ரஹாரம் மற்றும் மேற்கு ஒன்றியத்தில் ஆங்கரை, தண்டாங்கோரை, வளவனூர்
பசையை நல்லா போடுப்பா. போடு. யாரு
மற்றும் டோல்கேட், தாளக்குடி, வாளாடி
என்ன விடிய விடிய வந்து பணியை செஞ்சுட்டு தான் இருக்கணும் போல.
மற்றும் நகர் போன்ற பகுதிகளில் ஒன்றிய செயலாளர் மேற்கு தாமஸ் வெற்று அவர்களின் தலைமையில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் பொறியாளர் ச.
அதில் பசை போட்டியாப்பா? பசை போட்டீங்களா? போடு. பக்கத்தில் அதில் ஒன்று போட. பசை தலையாச்சா?
Thiruma Eroni அவர்களின் ஒருங்கிணைப்பில் களப்பணியாற்றப்பட்டது. தொடர்ந்து கிளைகள் தோறும் சென்று மக்களிடம் பேசி மக்களை எழுச்சியாக அந்த பேரணிக்கு வருகை செய்வதற்கு
ஹலோ, இந்த வந்துடும் வந்துடும்மா, நான் வந்துடுறேன். நாளைக்கு நிகழ்ச்சி இருக்குல்ல, வந்துடுவேன்.
தெரிவித்து மக்கள் எழுச்சியாக இந்த பேரணியை சென்றடைவதற்கு
இருங்க இருங்க.
அனைத்து பகுதிகளுக்கும் வாகன வசதி ஏற்படுத்தி வருபவர்களுக்கு எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் எழுச்சியாக அண்ணன் எழுச்சி தமிழரின் படங்கள் பதித்து பேரணியானது இன்று காலை 10 மணி அளவில் அனைத்து கிராமங்களிலும் மக்கள் திரளாக கலந்து ரவுண்டானாவில் நின்று சிறப்பாக சேர்ந்து எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க பேரணியை வெற்றி பெறுவதற்கு அணி திரண்டு செல்வதற்கு தயாராக உள்ளோம். மேலும் தொடர்ந்து மக்களுக்கு பாதுகாப்பான முறையில் செல்வதற்கும் எந்த வகையிலும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் செல்வதற்கும் டூவீலரில் கவனமாக செல்வதற்கும் பாதுகாப்பான முறையில் வழிமுறைகள் சிறுத்தைகளிடம் சொல்லப்பட்டது. அண்ணன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க கட்டுப்பாட்டுடன் இளம் சிறுத்தைகளும் களம் காணும் சிறுத்தைகளும் பெரும் திரளாக லால்குடி சட்டமன்ற தொகுதி சிறுத்தைகளும் கலந்து கொண்டு இந்த பேரணியை வெற்றி பேரணியாக அமைத்திட தொடர்ந்து இரவு பகலும் பாராமல் எங்கள் குடும்பத்தில் சார்ந்த நபர்களும் எங்களோடு சேர்ந்து உழைத்திட்டு இந்த வேலை திட்டத்தை எழுச்சியாக செய்வதற்கு உதவினர். தொடர்ந்து திண்ணியம் பகுதியாக இருக்கட்டும், சாத்தமங்கலம் பசங்களாக இருக்கட்டும், மணக்கால், அண்ணா நகர் மற்றும் ஆங்கரை போன்ற இளம் சிறுத்தைகளுடன் சுவர் ஒட்டிகளும் பேனர்களும் லால்குடி சட்டமன்ற தொகுதி ஃபுல்லும் வைக்கப்பட்டது. மற்றும் மாங்குடியார் கமல் அவர்களின் களப்பணியில் பேனர்கள் லால்குடியில் வைக்கப்பட்டது. தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி கிழக்கு மாவட்டத்தில் லால்குடி சட்டமன்ற தொகுதியின் மேற்கு ஒன்றிய செயலாளர் தாமஸ் விக்டர் அவர்கள் தொடர்ந்து என்னுடன் பயணித்து களப்பணியாற்றி அவருடன் களப்பணி விவரங்கள் இதில் பதிவிடப்பட்டுள்ளது. தலைவரின் ஆணைக்கு இணங்க எங்களால் முடிந்த அளவிற்கு இந்த களப்பணியை சீரும் சிறப்புமாக செய்துள்ளோம். இன்று பேரணியில் கலந்து கொள்வதற்கு தங்களை அன்போடு, பாசத்தோடு, குடும்ப உறவுகளோடு அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இளம் சிறுத்தைகளும் களங்காணும் சிறுத்தைகளும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த பேரணி எழுச்சி பேரணியாக அமைந்திட அண்ணன் தொல்காப்பியன் திருமாவளவன் எம்பி அவர்களின் ஆணைக்கு இணங்க திருச்சியை சந்திக்க வைப்போம். தேசத்தை பாதுகாத்திடுவோம், இந்தியாவை பாதுகாப்போம். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர்.